வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Vairava Palanichamy. நம்ம வந்து how to memorise things, how to increase the memory, எப்படி விஷயங்களை ஞாபகப்படுத்துறது அப்படிங்கிற சீரீஸில் பார்த்துட்ருக்கோம். அந்த சீரீஸில் 8வது எபிசோடில் வந்து 1969, ஏன் நம்ம 1969 பேசணும், அதை நான் பிறந்த ஆண்டுன்னு பேசணும். அப்போ அதை தாண்டி 1969 தாண்டி நம்ம 1869 போய் முடிச்சுட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன ரீகேப்சுலேஷன் என்னென்ன நடந்தது பற்றி நம்ம பார்த்தோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து இந்த 1969லேருந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதான். ஸோ 1869 அப்படின்னாலே நமக்கு காந்தி ஞாபகம் வந்துருச்சு, காந்தியோட பிறந்த ஆண்டு, சரியா, அக்டோபர் 2. சரி, அப்படியே பேக்கில் போகிறோம். பேக்கில் போகிறது 1859. 1859 இன்னொரு பெரிய விஷயம் நடக்குது. என்ன நடக்குதுன்னா, தியரி ஆஃப் எவல்யூஷன், மனசை எப்படி உருவானா அப்படிங்கிறத சார்ல்ஸ் டார்வின் வந்து தன்னுடைய தியரியை வந்து சொன்ன ஆண்டு வந்து 1859. சரி, அப்போ சார்ல்ஸ் டார்வின் ஒரு விஷயம் பண்ணாருன்னா அவர் எப்போ பிறந்தாரு பார்க்கணும்ல. அவர் கரெக்டாக அதை விட 50 ஆண்டுகளுக்கு பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா 1809 பிறந்திருப்பார். யோசித்து பாருங்க. 1869 பார்த்தோம் காந்தி, 1859 பார்த்தோம் சார்ல்ஸ் டார்வின், அப்புறம் 1809 போய் பார்க்குறோம். அப்போ தான் இந்த சார்ல்ஸ் டார்வின் பிறக்கிறார். சரி, இப்போ சார்ல்ஸ் டார்வின் தான் பிறக்கிறாரு, அதை விட வேறு யாராவது முக்கியமான ஆட்கள் பிறந்திருக்காங்களா அப்படின்னா, மக்களுடைய உரிமைக்காக போராடி பயங்கர கஷ்டப்பட்டு இந்த அமெரிக்கன் பிரசிடெண்டான ஆபிரகாம் லிங்கன் பிறந்த 1850. இந்த 1809ங்க வந்து எவ்வளோ பெரிய விஷயம்னு பார்க்கணும் நீங்கள். ஸோ லிங்கன் பிறந்தது. ரொம்ப ஃபேமஸான ஒரு கோட் இருக்குது, டெமோக்ரஸி, மக்களாட்சியை பற்றி, for the people, by the people, of the people. யாருமே சொன்னது கிடையாது. இந்த great man, one of the greatest presidents, okay, அடிமைத்தனத்தை ஒழுக்க பாடுபட்ட ஆபிரகாம் லிங்கன் பிறந்தது இந்த வருஷத்தில். சரி, அந்த வருஷத்தில் வேறு ஏதாவது வரலாற்று நடந்தது அப்படின்னா, இந்திய வரலாற்றில் ஒரு விஷயம் நடந்ததுங்க 1809 முக்கியமான ஒரு விஷயம், ட்ரீட்டி ஆஃப் அமிர்த்சர். இந்த ட்ரீட்டி ஆஃப் அமிர்த்சர்ஸில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, சார்ல்ஸ் மெட்காஃபே அவருக்கும் அந்த பஞ்சாபில் கிங்காக இருந்த ரஞ்சித் சிங்கும் நடுவில் உடன்படிக்கை நடந்தது. அப்போ நம்ம எங்கே ஆரம்பித்து எங்கே போயிட்டோம்? வரலாறு, புவியியல் அண்ட் இந்திய வரலாறு, உலக வரலாறு. சரி, ரைட்டு. 1809, அதை விட 10 வருஷத்துக்கு பின்னாடி ஏதாவது இருக்கா? ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் இருக்குது. என்னது? 1799 the fall of Mysore. Tipu Sultan அடி வாங்குறார். திப்பு சுல்தானுடைய காலம் முடியுது. அது முடிஞ்சு வெல்லஸ்லி பிரபு அவரை டிஃபீட் பண்ணி அங்கே ஆட்சிக்கு முடிவு வந்து அவங்க நிசாமுதீன் கீழே வந்துடுறாங்க. பிரிட்டிஷுடைய ஆட்சியாக மாறிடுது. பெரிய ஒரு விஷயம். அதே விட இன்னொரு விஷயம் இருக்குது உலக வரலாற்றில். பிரெஞ்சு புரட்சிங்கிறது ஒரு பெரிய விஷயம். 1799 பிரெஞ்சு ரெவல்யூஷனே ஒரு முடிவுக்கு வருது. நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது. எங்கடா ஆரம்பித்தோம்? எங்கேயோ 869 ஆரம்பித்து ஒவ்வொரு வருஷமாக பார்த்து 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 நம்ம 799 வந்துட்டோம். Now will go back. 809லேருந்து 10 ஆண்டுக்கு மேலே போயில கண்டிப்பாக 1819. உலகத்தில் பொருளாதாரம் அப்படின்னா என்ன அப்படின்னு யோசிக்க படிக்க ஆரம்பித்து பொருளாதார சிக்கல், எக்கனாமிக் கிரைசிஸ் உலகத்திலே முதல் முதலில் காணப்பட்டது 1819. எக்கனாமிக்ஸில் பெரிய பொருளாதார சிக்கல் வந்தது. அது யூஎஸ்ல தான் ஃபஸ்ட்டு வந்தது 1819. அதே ஆண்டு இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய பூகம்பம் நடந்தது. குஜராத்தில் கட்சியில் நடந்தது. யோசித்து பாருங்க. அப்போ சரி, ரைட்டு, இது ரைட்டு. 1819 முடிஞ்சு அதுக்கப்புறம் ஏதாவது இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்குங்க. நமக்கு இந்தியாவிலே ஒரு சிறப்பான ஒரு விஷயம், அதான் 1829 பெங்கால் சதி ரெகுலேஷன் ஆக்ட். மறக்க முடியாது. சதி ஒழிச்சது அப்போ தான். வில்லியம் பென்டிங் பிரபு வந்து 1829 சதியை ஒழிச்சிட்டார். அதுதான் 1829. அதில் இன்னொரு விஷயம் தெரியுமா? அதை அப்படியே 100 வருஷம் கூட்டிகிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, 1929 சாரதா ஆக்ட் வருது. குழந்தை திருமணத்தை தடுக்கக்கூடிய சட்டம் 1929 வருது. பாருங்க, இந்த 9 9 வச்சு நம்ம எங்கே போயிட்டோம் பாருங்க. ஸோ அதை ஜஸ்ட் 100 வருஷம் மாற்றி நம்ம கொண்டு வரோம். அப்போ 1829. அதற்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு கண்டுபிடிப்புங்க, மறக்கவே கூடாது. 1839 அப்புறம் 10 வருஷம் கூட்டின பிறகு ஃபோட்டோகிராஃபி, புகைப்படம் எடுக்கோம்ல, புகைப்படம், ஃபோட்டோகிராஃபியோட இன்வென்ஷன் 1839. யோசித்து பாருங்க, 10 10 வருஷமாக கூட்டு வந்து 1839 ஃபோட்டோகிராஃபி இன்ட்ரோடக்ஷனை வந்து நம்ம பார்த்தாச்சு. சரி, அதுக்கப்புறம் வேறு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னா இன்னொரு பெரிய கண்டுபிடிப்புங்க, நம்மெல்லாம் ஊக்கு மாற்றோம்ல, safety pin. Safety pin invention வந்து 1849. பாருங்கள், எங்கேருந்து எங்கேயோ கொண்டு வந்தோம். சரி, 59 நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம், 69 பேசிட்டோம். அப்புறம் 79, 1879 சரோஜினி நாயுடு பிறந்தாங்க. அந்த அம்மா கவிக்குயில், நைட்டிங்கேல் ஆஃப் இந்தியா நம்ம பேர் வச்சுருக்கோம். அதே ஆண்டு அதிக அளவுக்கு மூளையை பயன்படுத்தி தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டின்னு சொல்லி அப்படியே மூளையை கசக்குன ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் பிறந்த வருஷம் 1800.
1879. சரி, அப்போ அதை விட ஒரு 10 ஆண்டு கழிச்சு வரலாற்று ஏதாவது முக்கியமாக இருக்குது அப்படின்னு கேட்டால் எஸ், 1889 இருக்குது. அந்த 1889 தான் நமது நாட்டினுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு பிறந்தார். சரி, 1889 நேரு பிறந்தார். சரி, அதுக்கடுத்து என்ன சார் இருக்குது அப்படின்னா 1899 KM Cariappa, அவர் தான் சுதந்திர இந்தியாவினுடைய முதல் படை தளபதி, ஜெனரல் அவர் தான். ஸோ மறக்கவே கூடாது நம்ம, ரைட்டா? இதுக்கப்புறம் 1899க்கு அப்புறம் 1909 மிண்டோ மார்லி சீர்திருத்தங்கள் வரலாற்றில். சரி, 1919 மான்டேகி செம்ஸ்போர்டு சீர்திருத்தங்கள். ஒன்று ஒன்று எங்கெங்கே லிங்க் ஆகி வருது பாருங்க. அப்புறம் நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே பேசினது 1929 சாரதா ஆக்ட். ஸோ அது எங்கே இருந்து வந்ததுன்னா, ஸோ பேசிக்கலி 28 செப்டம்பர் 1929 சாரதா ஆக்ட் ஏதாச்சு, அது வந்து ஹரிபில்தாஸ் சாரதா அப்படிங்கிற பேர்லேருந்து ஆரம்பிச்சு தான் இந்த சாரதா ஆக்ட் அப்படிங்கிற பேர். சரி, இது எதுக்கு நம்ம இவ்வளோ பேசுகிறோமே, இதெல்லாம் நடக்குமா, இது எப்படி மெமரி ஆகுது, இதெல்லாம் வந்து பேசுகிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு முறைக்கு பல முறை டெம்பரரி மெமரி இருந்து லாங் டேர்ம் மெமரி கொண்டு வரதுக்கு படிக்க படிக்க பண்டிதனாகலாம் மாதிரி, அடிக்க அடிக்க அம்மி நகரும், எறும்பு ஊற கல்லும் தேயும். இதான் மேட்ரு. ரெப்படிஷன், படி பாரு, படி பாரு, ஒரே விஷயத்தில் எல்லா விஷயத்தையும் நம்ம சேர்த்து கொண்டு வந்தோம்னா கண்டிப்பாக உங்களால் எந்த ஒரு விஷயத்தையும் எக்ஸலண்ட்டாக மெமரி பண்ண முடியும். இதை மட்டும் ஒவ்வொரு பையனும் ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு யுவதியும் படிக்கிற மாணவர்கள் எல்லாரும், இந்த வருஷம் மட்டும் கிடையாதுங்க, நான் லிங்க் பண்ணது ஒரு வருஷத்துக்கு எக்ஸ்பிளைன் சொல்லியிருக்கேன். இதை மாதிரி எந்த ஒரு இயரையும் எந்த ஒரு சப்ஜெக்டையும் நீங்கள் லிங்க் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் படிக்கையில் படிக்க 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 உங்களுக்கு ஆனந்தமாக இருக்கும். சார், என்னென்ன சப்ஜெக்டோட என்னென்னலாம் லிங்க் பண்ணிட்டோம், என்னென்ன இயரு. அப்புறம் நீங்கள் யோசிங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்கள், சார் எனக்கு இந்த இயரு குரோனாலஜி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை படிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவீங்களே, அந்த கஷ்டமே இருக்காதுங்க, ரொம்ப சிம்பிள். அதுக்காகத்தான் நம்ம எலாபரேட் பண்ணி 2 வீடியோ சொல்லியிருக்கோம், ரைட்டா? ஸோ மிக்க நன்றி. நம்ம இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது எப்படின்னா, இந்த 2 மெமரியோட சேர்த்து நம்ம வந்து அடுத்த எபிசோட நம்ம பார்க்க போகிறது வந்து நினைவு கருவி, அதாவது நிமோனிக்ஸ். நம்ம வந்து ஷார்ட்கட் வேர்டெல்லாம் படிச்சிருப்போம், பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அந்த நிமோனிக்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி நிமோனிக்ஸ் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்க்க போகிறோம். நிமோனிக்ஸ் நம்ம வந்து புதுசு புதுசாக எப்படி நிமோனிக்ஸை உருவாக்க முடியும் அப்படிங்கிற பற்றி அடுத்த எபிசோடில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடு இதோட முடிந்தது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.